வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். முல்லைத்தீவு முள்ளியவளை மேற்கு நாவலர் வீதியை புனரமைத்து தருமாறு வலியுறுத்தி நேற்று அந்த பகுதி மக்களால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. வேலையில்லா பட்டதாரிகளின் பிரச்சனையையும் கோரிக்கைகளையும் மக்கள் மயப்படுத்தும் நோக்கில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டம் இன்று யாழ்நகர் பகுதியில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் சீனாவுக்கு 4 நாள் உத்தியோர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா இன்று காலை அரச மற்றும் தனியார் நிறுவனங்கள் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள Invest in Sri Lanka round table meeting 2025 முதலீட்டு அமர்வில் கலந்து கொண்டார். பாராளுமன்ற உறுப்பினரும் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளருமான நாமல் ராஜபக்சாவை இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ்யா நேற்று சந்தித்து கலந்துரையாடியிருக்கிறார். மானியத்தின் கீழ் இலங்கை போலீசாரால் பயன்படுத்தப்படும் வாகனங்களை இந்தியா வழங்கும் என்று Colombo இல் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகராலயம் தெரிவித்திருக்கிறது. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்களின் கருத்து கணிப்பு பெறும் நடவடிக்கை 17ஆம் தேதியுடன் நிறைவடையும் என்று இலங்கை பொது பயன்பாடு ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. 3/8/2024 அன்று நடைபெற்ற கிழக்கு மாகாண ஆசிரியர் சேவை ஆட்சேர்ப்பு போட்டி பரீட்சைக்கான நேர்முக பரீட்சைகளை இன்று முதல் 17 மற்றும் 18ஆம் தேதிகளில் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதால் 3 நேர்முக பரீட்சை சபைகளின் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நேற்று திருகோணமலையில் உள்ள ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது. வாழைச்சேனை காகித ஆலை மீண்டும் இயங்க ஆரம்பித்து விட்டதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்திருக்கிறார். திருகோணமலை எண்ணெய் தாங்கி பண்ணையை அபிவிருத்தி செய்வதற்காக மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சின் கீழ் ஸ்தாபிக்கப்பட்ட கூட்டு நிறுவனமான ட்ரின்கோ பெட்ரோலியம் டெர்மினல் லிமிடெட் நிறுவனத்தை அந்நிய செலாவணி ஈட்டும் ஆதாரமாக அரசாங்கம் தொடர்ந்து பயன்படுத்தும் என்று எரிசக்தி அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. நெல்லுக்கான உத்தரவாத விலையை அரசாங்கம் உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்று சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல்லாலை உரிமையாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. நெல்லுக்கான உத்தரவாத விலை மற்றும் அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை தொடர்பிலான வர்த்தமானி எதிர்வரும் வாரம் பிரசுரிக்கப்படும். விவசாயிகளையும் நுகர்வோரையும் பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கை தங்களால் எடுக்கப்படும் என்று வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருக்கிறார்.
இந்த வருட இறுதி வரை அஸ்வெசும பயனாளிகளுக்காக வழங்கப்பட உள்ள நலன்புரி திட்டங்களுக்கும் தெரிவுக்குழுவின் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. 1100 கொள்கலன் தாங்கி பார ஊர்திகள் துறைமுகம் மற்றும் சுங்கத்தில் தேங்கியுள்ளதாக அகில இலங்கை கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்திருக்கிறது. யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் தாம் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டதை செல்லுபடியற்றதாக்குமாறு உத்தரவிடுமாறு கோரிய மனுவுக்கு எதிராக ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய சந்தர்ப்பம் வழங்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றில் கோரிக்கை விடுத்திருக்கிறார். முச்சக்கர வண்டிகளில் சட்டபூர்வமாக பொருத்தப்பட்ட பாகங்களை அகற்றுவதை தடுப்பதற்கும் சட்டவிரோத மேலதிக பாகங்களை அகற்றுவதற்கும் இணக்கப்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. வவுனியா சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டமையினால் அங்கு வைக்கப்பட்டிருந்த தடுப்பூசிகள் பாதிக்கப்படுமா என்கின்ற கேள்வி எழுப்பப்பட்டு ஊடகங்களில் செய்தி வெளிவந்திருந்தது. இந்த நிலையில் சிறிது நேரமே மின்சாரம் தடைப்பட்டமையினால் அந்த தடுப்பூசிகளை பாதுகாக்கக்கூடிய வசதி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையில் உள்ளமையினால் தடுப்பூசிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று வவுனியா சுகாதார வைத்திய அதிகாரி தெரிவித்திருக்கிறார். கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டேக்கு அபகீர்த்தி ஏற்படுத்தியமை மற்றும் கத்தோலிக்க மக்களை சீண்டும் வகையில் கருத்து வெளியிட்டமை தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள சமூக செயற்பாட்டாளரான நாமல் குமார மற்றும் அசல நுவன் ராஜபக்ச ஆகியோர் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக இன்று நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 2 பேர் உயிரிழந்து போனார்கள். கல்கிசை வட்டாரப்பல வீதி பகுதியில் கடந்த 7ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய 4 சந்த நபர்கள் நேற்று மேல்மாகாண தெற்கு குற்றப்பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கொட்டடி பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலில் 2 பேர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் மீது இந்த வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. நுளம்புக்கு புகைமூட்டிய சமயம் சேலையில் தீப்பிடித்து உடல் கருகி மூதாட்டி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் யாழ்ப்பாணம் கரவெட்டி மேற்கு கவுடாலை பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சம்பவத்தில் 81 வயது நம்பிய சண்முகம் பொன்னம்மா என்ற மூதாட்டியே உயிரிழந்திருக்கிறார். முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சா பயன்படுத்திய ஜீப் ரக வாகனம் ஒன்று சேர்க்கப்பட்ட வாகனமா என்பதை கண்டறிவதற்கான விசாரணைகளை ஊழல் தடுப்பு பிரிவு ஆரம்பித்துள்ளது. யாழ்ப்பாண வடமராட்சி கிழக்கு உடுத்துறையைச் சேர்ந்த பெண் ஒருவரிடம் கடந்த 7ஆம் தேதி 2 லட்சம் ரூபாய் கொள்ளையிடப்பட்டுள்ளது. களுபோவில பகுதியில் இன்று மேற்கொள்ளப்பட்ட 2 சுற்றி வளைப்புகளில் 1.594 கிலோகிராம் போதைப்பொருள் மற்றும் 4 கிலோகிராம் கேரளா கஞ்சாவுடன் ஒரு பெண் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள்.
இலங்கையின் பல பகுதிகளில் இன்றும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் ஏற்பட்ட வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கான சேத மதிப்பீடுகள் நிறைவடைந்த மாவட்டங்களில் தற்போது இழப்பீட்டுத் தொகைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 2352 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு நேற்று தெரிவித்திருக்கிறது. இலங்கை கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் 6 பேர் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். இரணைமடு நீர்த்தேக்கம் நீர்ப்பாசனத்துக்காக திறந்துவிடப்பட்டு 105வது ஆண்டு நிறைவையொட்டி நன்றி செலுத்தும் பொங்கல் விழா இன்று இடம்பெற்றது. இந்திய செய்திகளில் ராமர் கோவில் கட்டிய பிறகு உண்மையான சுதந்திரம் இந்தியாவுக்கு கிடைத்தது என்கின்ற RSS தலைவரின் பேச்சு தேச துரோகம் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார். தேர்தல் நடத்தை விதிமுறைகளில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தத்துக்கு எதிராக காங்கிரஸ் தாக்கல் செய்த மனுவுக்கு பதிலளிக்க மத்திய அரசு தேர்தல் ஆணையத்துக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பாரதிய ஜனதா RSS அமைப்புகளுக்கு எதிராக மட்டுமன்றி உள்நாட்டுப் போரை நாங்கள் நடத்தி வருகிறோம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கூறியதன் மூலம் காங்கிரஸ் கட்சியின் உண்மை முகத்தை நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்தி இருப்பதாக பாரதிய ஜனதா அவரை விமர்சித்துள்ளது. டெல்லி சட்டப்பேரவை தேர்தலையொட்டி பாரதிய ஜனதா கட்சியின் 40 நட்சத்திர பிரச்சாரகர்கள் பட்டியலில் பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்ட அந்த கட்சியின் 7 முதல்வர்கள் இடம்பெற்றுள்ளார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சரும் தற்போதைய ஒரத்தநாடு சட்டப்பேரவை தொகுதி உறுப்பினருமான ஆர். வைத்திலிங்கத்துக்கு சொந்தமான 100 கோடி ரூபாவுக்கு அதிகமான மதிப்புடைய சொத்துக்களை அமலாக்கத்துறை இயக்குநரகம் முடக்கியுள்ளது. டெல்லி முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக வழக்கு தொடர அமலாக்கத்துறை இயக்குநரகத்துக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் அனுமதி அளித்துள்ளது. பிரபல பாலிவுட் நடிகர் சைப் அலிகான் மீது மர்ம நபர் ஒருவர் கத்தியால் தாக்கிவிட்டு தப்பிச் சென்ற சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு Tamil Nadu டில் பல்வேறு பகுதிகளில் சமத்துவ பொங்கல் விழாக்கள் உற்சாகமாக கொண்டாடப்பட்டன. Chennai யில் காணும் பொங்கலை முன்னிட்டு மெரினா கடற்கரை உட்பட சுற்றுலா தலங்களில் லட்சக்கணக்கானோர் கூடுவார்கள் என்பதால் அங்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை அருகே தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான போர்க்காய் எனப்படும் தேங்காய் உடைக்கும் போட்டி உற்சாகமாக நடைபெற்றிருக்கிறது. டெல்லி நகரின் சில பகுதிகளில் அடர் மூடுபனி சூழ்ந்ததால் காண்புதிறன் குறைந்து 100க்கும் மேற்பட்ட விமானங்கள் மற்றும் 26 தொடருந்துகளின் சேவை பாதிப்படைந்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் அரசு வரவு செலவு திட்டத்தில் 2000 கோடி ரூபாய்க்கு அதிகமான செலவில் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மாயாவதி அவரின் கட்சி சின்னத்தின் சிலைகள் நிறுவப்பட்டதற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உச்சநீதிமன்றம் நேற்று முடித்து வைத்துள்ளது. சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டு வரும் விவசாய சங்க தலைவர் தலேவாலுக்கு ஆதரவாக 111 விவசாயிகள் சாகும் வரை உண்ணாவிரதத்தை தொடங்கியிருக்கிறார்கள்.
தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக பிப்ரவரி 15 முதல் பிப்ரவரி 24 வரை காசி தமிழ்ச் சங்கமம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரியை Tamil மொழி மற்றும் பாரம்பரிய மாதமாக அறிவிக்க கோரி அமெரிக்க நாடாளுமன்றத்தில் தீர்மானம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்தியா வெவ்வேறு கலாச்சாரங்களை கொண்ட நாடு, அதன் வேறுபாடுகளை அதன் பலம், அதில் ஈடுபாடு காட்ட வேண்டும் என்று சிங்கப்பூர் அதிபர் தர்மன் சண்முகரட்னம் தெரிவித்திருக்கிறார். உலகின் முக்கிய கடல்சார் சக்தியாக இந்தியா உருவெடுத்து வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதத்துடன் தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தானின் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இல்லாமல் ஜம்மு காஷ்மீர் முழுமையடையாது. பயங்கரவாதத்தை கைவிடாவிட்டால் பாகிஸ்தான் கடுமையான விளைவுகளை சந்திக்கும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்திருக்கிறார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான் வகிக்கும் பதவியின் கண்ணியத்தை உணர்ந்து பேச வேண்டும் என்று தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார் தெரிவித்திருக்கிறார். குஜராத்தில் உத்தராயண பண்டிகையின் போது காற்றாடியின் மாஞ்சா கயிறு கழுத்தை அறுத்து 4 வயது சிறுவன் உட்பட 4 பேர் உயிரிழந்தார்கள். விண்வெளியில் 2 செயற்கைக்கோள்கள் வெற்றிகரமாக இணைக்கப்பட்டதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. Thiru Valluvar திருநாளையொட்டி 10 தமிழறிஞர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் விருதுகளை வழங்கியுள்ளார். லட்சக்கணக்கான பக்தர்களின் சரணகோஷம் முழங்க சபரிமலையில் மகரஜோதி தரிசனம் நடந்தது. நாளை வரை திருவாபரணம் அணிந்த ஐயப்பனை பக்தர்கள் தரிசிக்கலாம். Chennai யில் இன்று தங்கம் விலை சவரன் 400 ரூபாய் உயர்ந்து 59,120 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் 50 ரூபாய் உயர்ந்து 7,390 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் காசாவில் சண்டையை முடிவுக்கு கொண்டுவர ஹமாஸும் இஸ்ரேலும் ஒப்புக்கொண்டுள்ளன. அந்த சண்டை நிறுத்தம் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸிடம் பணைய கைதிகளாக உள்ளவர்கள் விரைவில் விடுதலை செய்யப்பட இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார். மத்திய கிழக்கில் பணைய கைதிகள் குறித்து இணக்கப்பாடு ஏற்பட்டுள்ளது. அவர்கள் விரைவில் விடுதலை செய்யப்படுவார்கள். அனைவருக்கும் நன்றி என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ள அதே வேளையில் நவம்பரில் ஜனாதிபதி தேர்தலில் தான் பெற்ற வெற்றி காரணமாகவே வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த யுத்த நிறுத்தம் சாத்தியமானது என்று அவர் குறிப்பிடுகிறார். காசாவில் சண்டை நிறுத்தம் செய்ய இஸ்ரேலும் ஹமாஸும் இணக்கம் தெரிவித்திருப்பதை உலக சுகாதார நிறுவனம் பெரிதும் வரவேற்றிருக்கிறது. ஆனாலும் யுத்த நிறுத்த அறிவிப்பு வெளியான பின்னரும் இஸ்ரேல் காசா மீது கடும் தாக்குதல்களை மேற்கொண்டு வருவதாக அங்குள்ள பொதுமக்களும் அதிகாரிகளும் தெரிவிக்கிறார்கள். அமெரிக்க செனட்டின் வெளிவிகார குழுவின் முன்னிலையில் வெளிவிகார அமைச்சர் ஆண்டனி பிளிங்டன் சாட்சியம் அளித்த வேளை ஆர்ப்பாட்டக்காரர்கள் அவரை யுத்த குற்றவாளி என்று அழைத்தார்கள். தென்கொரியாவில் கைதான அதிபர் யூன் சுக் யோல் விசாரணைக்கு செல்ல மறுத்துவிட்டார். Germany யின் அமைச்சரவை ராணுவ தளங்கள் அல்லது பிற முக்கியமான உட்கட்டமைப்புகளுக்கு அருகில் காணப்படும் சந்தேகத்துக்கிடமான ட்ரோன்களை சுட்டு வீழ்த்த ராணுவத்துக்கு அங்கீகாரம் வழங்க முடிவெடுத்துள்ளது.
வங்கதேச அரசமைப்பு சட்டத்திலிருந்து மதசார்பின்மை, சோசலிசம் ஆகிய வார்த்தைகளை நீக்க வேண்டும் என்று இத்தொடர்பாக அமைக்கப்பட்டுள்ள சீர்திருத்த குழு பரிந்துரைத்துள்ளது. தாய்லாந்தின் பிரதமர் பேதோங்தான் சினவாட் தாம் மோசடியில் சிக்க பார்த்ததாக கூறியிருக்கிறார். வெளிநாட்டு தலைவர் ஒருவரின் பேரில் குறுஞ்செய்தி தனக்கு வந்ததாக அவர் தெரிவிக்கிறார். டிக்டாக் அமெரிக்காவில் அதன் செயற்பாட்டை வரும் ஞாயிற்றுக்கிழமை முதல் நிறுத்த திட்டமிட்டுள்ளது. செயலி அமெரிக்காவில் 19 ஜனவரி முதல் தடை செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படும் வேளையில் டிக்டாக் அந்த முடிவை எடுத்துள்ளதாக த இன்ஃபர்மேஷன் செய்தி நிறுவனம் தெரிவிக்கிறது. மெட்டா நிறுவனம் அதன் 5% ஊழியர்களை ஆட்குறைப்பு செய்கிறது. நிலவில் இறங்கி ஆய்வு செய்வதற்காக இரு தனியார் விண்கலங்களை அமெரிக்காவின் பிரபல தொழிலதிபர் எலான் மஸ்க்கு சொந்தமான விண்வெளி ஆய்வு நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸ் நேற்று விண்ணில் செலுத்தியுள்ளது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸ் நகரில் பரவும் காட்டுத்தீயில் 12,300க்கு அதிகமான கட்டுமானங்கள் தீக்கிரையாகிவிட்டது. தனியார் வாடகை காரில் ஏறினால் நம்மில் பலர் கைத்தொலைபேசியில் கவனம் செலுத்துவோம் அல்லது ஓட்டுநருடன் பேசுவோம். அமெரிக்காவின் கொலராடோ மாநிலத்தில் சிலருக்கு நாயுடன் விளையாடும் வாய்ப்பு கிடைக்கிறது. இவர் ஓட்டுநரான கெவின் பேர்மன் வேலைக்கு நாயை துணையாக அழைத்து செல்கிறார். இதனால் காரில் ஏறும் பயணிகள் மகிழ்ச்சி தெரிவிக்கிறார்கள். உடற்பருமனை தீர்மானிக்கும் வழியை நிபுணர்கள் மாற்ற விரும்புகிறார்கள். உலகெங்கும் மருத்துவர்கள் தற்போது பொடி மாஸ் இண்டெக்ஸ் என்ற உடல் எடையையும் உயரத்தையும் வைத்து உடற்பருமனை கண்டறிகிறார்கள். அது மட்டும் போதாது, நோய்கள் ஒருவரின் இடுப்பளவு போன்ற அம்சங்களையும் கருத்தில் கொள்வது அவசியம் என்று நிபுணர்கள் பரிந்துரைக்கும் புதிய கட்டமைப்பு தெரிவிக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான மகளிர் உலக கிண்ண 20க்கு 20 கிரிக்கெட் தொடர் நாளை மறுதினம் ஆரம்பமாகிறது. இந்த போட்டிகள் மலேசியாவில் இடம்பெறுகிறது. இலங்கை Australia அணிகளுக்கு இடையிலான 2 ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளை கொண்ட தொடர் அடுத்த மாதம் இடம்பெறுகிறது. அயர்லாந்துக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் 304 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்திய மகளிர் அணி வெற்றி பெற்றிருக்கிறது. ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டியில் ஜம்பவான் ஜோகோவிச், அல்காராஸ், மகளிர் பிரிவில் சபலங்கா, கோகோகாப், நவோமி ஒசகா ஆகியோர் மூன்றாவது சுற்றுக்கு முன்னேறினார்கள். கடந்த ஆண்டு ரன்னரும் ஒலிம்பிக் சாம்பியனுமான செங் குயின்வென், கெஸ்பர் ரூட் அதிர்ச்சி தோல்வியடைந்தார்கள். Paris ஒலிம்பிக் விளையாட்டுகளில் கடந்த ஆண்டு வழங்கப்பட்ட பதக்கங்கள் பொலிவை இழப்பதாக விளையாட்டாளர்கள் சிலர் குறை கூறியிருக்கிறார்கள். அவற்றை மாற்றித் தருவதாக அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். Australia வின் மெல்பர்ன் நகரில் ஆஸ்திரேலிய டென்னிஸ் பொது விருது போட்டியை காணச் செல்லும் ரசிகர்கள் கோப்பிக்கு பற்றாக்குறை இருப்பதாக குறை கூறுகிறார்கள். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 304 ரூபாய் 17 சதம், இந்திய பிரமதியில் 88 ரூபாய் 95 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 295 ரூபாய் 58 சதம், இந்திய பிரமதியில் 86 ரூபாய் 47 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 324 ரூபாய் 2 சதம், இந்திய பிரமதியில் 94 ரூபாய் 75 சதம். ஒரு ஐக்கிராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 361 ரூபாய் 11 சதம், இந்திய பிரமதியில் 105 ரூபாய் 62 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 205 ரூபாய் 82 சதம், இந்திய பிரமதியில் 60 ரூபாய் 21 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.